வணக்கம். ஓஷோவோட அஷ்டவக்ர மகா கீதை சொற்பொழிவுகள்ல இருந்து 26வது ஆடியோ பதிவை வச்சு இன்னைக்கு நாம ஒரு ஆழமான விஷயத்தை அலச போறோம்.
ஆமா.
இதுல ஒரு பெரிய கேள்வி இருக்கு. அதாவது ஞானம் அடைஞ்ச ஒருத்தர், எல்லா ரூல்ஸுக்கும் கட்டுப்படாத ஒரு முழு சுதந்திரத்துல இருக்கிற ஒருத்தர், எப்படி எப்படி அதே சமயம் ரொம்ப ஒழுக்கமாவும் பொறுப்பாவும் இருக்க முடியுது? இது கேட்கவே ஒரு மாதிரி முரணா தெரியலையா? ஏன்னா சுதந்திரம்னா நம்ம நினைக்கிறதுக்கெல்லாம் அப்படியே எதிரானதாச்சே இது.
நிச்சயமா. நாம பொதுவா ஒழுக்கம், கடமை, பொறுப்பு இது எல்லாத்தையுமே ஒரு சுமையா, ஒரு கட்டுப்பாடா தான் பாக்குறோம்.
ஆமா, யாரோ நம்ம மேல திணிச்ச மாதிரி.
கரெக்ட். சமூகம் நம்ம மேல திணிச்சது, இல்லனா நாமளே நம்ம பாதுகாப்புக்காக உருவாக்கிக்கிட்ட விதிகள்னு நினைக்கிறோம். ஆனா ஓஷோ இங்க ஒரு அற்புதமான விஷயத்த சொல்றார்.
என்ன அது?
ஞானியோட ஒழுக்கம் வெளியே இருந்து வர்றதில்ல. அது சட்ட புத்தகத்துல இருந்தோ பயத்துல இருந்தோ பிறக்கறதில்ல. அது அவரோட உள்ளிருந்து, பிரபஞ்சத்தோட அவர் உணர்ற ஒருமைத்தன்மையிலிருந்து, அன்பிலிருந்து இயல்பா பூக்குது.
ஓ, அப்போ திணிக்கப்பட்டதில்ல, தானா வர்றது.
அதேதான். திணிக்கப்பட்ட ஒழுக்கத்துக்கும் தானா மலர்ற ஒழுக்கத்துக்கும் இருக்கிற வித்தியாசத்தை தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
சரி, இந்த உள்ளிருந்து வர்ற ஒழுக்கங்கிறதை இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன். ஓஷோ இத புரிய வைக்கிறதுக்கு ஒரு அழகான கதையை சொல்றாரு இல்லையா?
ஆமா, ரொம்ப அழகான கதை.
ஒரு துறவி மலையேறிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பொண்ணு அவளோட தம்பிய தோள்ல சுமந்துட்டு போறத பாக்குறார். அந்த பொண்ணுகிட்ட, மகளே, உனக்கு இது பெரிய சுமையா இருக்குமேன்னு பரிதாபமா கேக்குறார்.
ஆமாம், அதுக்கு அந்த சிறுமி சொன்ன பதில்ல தான் இந்த முழு தத்துவமே அடங்கியிருக்கு.
என்ன சொன்னா?
அவ ரொம்ப ஆச்சரியமா, சுவாமிஜி, சுமைய சுமந்துட்டு வர்றது நீங்க, இவன் ஏன் தம்பி அப்படிங்கிறான்.
ஆஹா.
பாருங்க, அந்த துறவி தூக்கிட்டு வர்ற பை ஒரு சுமை. ஏன்னா அதுக்கும் அவருக்கும் எந்த உணர்வு பூர்வமான தொடர்பும் இல்ல, அது ஒரு தேவை மட்டும். ஆனா அந்த பொண்ணுக்கு அவ தம்பி சுமை இல்ல.
ஏன்னா அங்க அன்பு இருக்கு.
எக்ஸாக்ட்லி. அன்பு இருக்கும்போது ஒரு பொருளோட எடை உடம்புக்கு தெரியலாமே தவிர மனசுக்கு அது சுமையா தெரியாது. அது அன்போட வெளிப்பாடு.
அப்போ நீங்க சொல்ல வர்றது, ஞானம் அடைஞ்ச ஒருத்தருக்கு இந்த முழு பிரபஞ்சமே அந்த தம்பி மாதிரி ஆயிடுது, அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க.
எல்லா உயிர்களும் மரங்களும் மலைகளும் அவரோட ஒரு பகுதியாயிடுது. அப்படி இருக்கும்போது இன்னொருத்தருக்கு தீங்கு செய்யறது தனக்கே தீங்கு செஞ்சுக்கிற மாதிரி.
அதேதான். அந்த ஒருமை உணர்வு வந்துட்டா போதும், அப்புறம் எது சரி எது தவறுன்னு யோசிக்கவே வேண்டாம். இப்போ ஒரு மரத்தோட கிளைய வெட்ட போறீங்கன்னு வைங்க. அந்த மரம் நீங்க தான் உங்களுக்கு ஒரு உணர்வு இருந்தா, உங்க கையே வெட்டிக்கிற மாதிரி இருந்தா அதை செய்வீங்களா?
செய்ய மாட்டோம்ல.
செய்ய மாட்டோம். இந்த உணர்வு தான் ஞானியோட ஒழுக்கம். இதுக்கு சட்டமோ சாஸ்திரமோ தேவையில்ல. இந்த பொறுப்புணர்ச்சி கடமை உணர்ச்சியை விட பல மடங்கு உயர்ந்தது. ஒரு பூவிலிருந்து நறுமணம் வர்ற மாதிரி அவர்கிட்ட இருந்து இந்த ஒழுக்கம் இயல்பா வெளிப்படும்.
ஓகே, இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா இந்த இயல்பான வெளிப்பாட்டுக்கும் நாமளா பாசாங்கு செஞ்சு நல்லவங்க மாதிரி நடிக்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குமே. அத ஓஷோ எப்படி வேறுபடுத்தி காட்டுறார்?
இதுதான் இந்த உரையாடலோட மிக முக்கியமான பகுதி. ஓஷோ மகாவீரரோட உதாரணத்தை எடுக்கிறாரு.
ஆமா.
மகாவீரர் ராத்திரியில தூங்கும்போது புரண்டு படுக்க மாட்டாராம்.
ஏன்?
ஏன்னா அப்படி புரண்டா தனக்கு தெரியாம ஒரு சின்ன பூச்சி நசுங்கி இறந்துடக் கூடாதுன்னு ஒரு ஆழமான கருணை, ஒரு உள் உணர்வு அவருக்குள்ள இருந்துச்சு.
ஓ.
இது எந்த வேதத்திலையும் சாஸ்திரத்திலையும் எழுதப்பட்ட விதி இல்ல. அது அவரோட தியான நிலை.
சரி.
ஆனா இன்னைக்கு இருக்கிற ஒரு ஜைன துறவி அதையே செஞ்சா அங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. இன்னைக்கு ஒரு ஜைன துறவி அதையே செஞ்சா அவர் மகாவீரரோட உள் உணர்வை பின்பற்றல, ஒரு சடங்க பின்பற்றார். ஒரு மெக்கானிக்கல் ஆக்ஷன் மாதிரி.
கரெக்ட்.
மகாவீரருக்கு அது தியானம், இந்த துறவிக்கு அது ஒரு இயந்திரத்தனமான செயல். ஓஷோ இன்னும் ஆழமா சொல்றார். மகாவீரரோட முழு கவனமும் அக்கறையும் அந்த பூச்சி மேல இருந்துச்சு. ஆனா இந்த விதியை பின்பற்ற துறவியோட அக்கறை பூச்சி மேல இல்ல.
எது மேல இருக்கு?
நான் இந்த விதியை பின்பற்றலைன்னா நரகத்துக்கு போயிடுவேங்கிற பயத்துல இருக்கு. இங்க மையம் நான், அந்த பூச்சி இல்ல. இது சுயநலம், கருணை இல்ல.
ஒரு நிமிஷம். இங்க எனக்கு ஒரு கேள்வி வருது. ஒரு நல்ல விஷயத்த தப்பான நோக்கத்துக்காக செஞ்சாலும் செயல்பாடு ஒண்ணுதானே? எப்படியோ அந்த பூச்சி காப்பாற்றப்படுது இல்லையா? ஓஷோ ஏன் இந்த உள்நோக்கத்துக்கு இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கறார்?
அருமையான கேள்வி. ஏன்னா ஓஷோவோட பார்வை ஒரு செயல் சமூகத்துக்கு என்ன நன்மை செய்யுதுங்கிறத விட அந்த செயல் ஒரு தனி மனிதனுக்குள்ள என்ன மாற்றத்தை ஏற்படுத்துதுங்கிறது தான்.
ஓ, அகமாற்றம்.
ஆமா, வெளி உலகத்துல பூச்சி காப்பாற்றப்படலாம். ஆனா அக உலகத்துல அந்த துறவி இன்னும் அகங்காரத்திலையும் பயத்திலையும் தான் வாழ்ந்துட்டு இருக்கார். அவரோட ஆன்மா வளரவே இல்ல.
அவர் ஒரு சிறைக்குள்ள இருந்து இன்னொரு சிறைக்கு மாறுறார் அந்தே.
சரியா சொன்னீங்க. உண்மையான ஆன்மீகம்ங்கிறது வெளி உலக செயல்பாடுகளை பத்தினது இல்ல. அது முழுக்க முழுக்க அக உலக மாற்றத்தை பத்தினது. அதனாலதான் உள்நோக்கம் ரொம்ப முக்கியம்.
இது இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில ரொம்பவே பொருந்தும் இல்லையா? சோஷியல் மீடியாவில நாம எவ்வளோ சந்தோஷமா இருக்கோம்னு காட்டிக்க வேண்டியிருக்கு.
ஆமா, ஒரு புன்னகை மாஸ்க் போட்டுக்கிறோம்.
ஆபீஸ்ல நம்ம மனநிலை எப்படி இருந்தாலும் ஒரு புன்னகையோட வாடிக்கையாளர்கிட்ட பேச வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஓஷோ சொல்ற இந்த அபிநயம், அதாவது பாசாங்கு, நம்ம அன்றாட வாழ்க்கையோட ஒரு பகுதியாகவே மாறிடுச்சு.
இது ஒரு சமூக வியாதி மாதிரி ஆயிடுச்சு. சிரிப்பு வராத போது சிரிக்கிறோம், துக்கம் இல்லாத போது அழுவது போல நடிக்கிறோம். நம்ம உண்மையான உணர்வுகளை அப்படியே வெளிப்படுத்தினா இந்த சமூகம் நம்ம ஏத்துக்காது.
உண்மைதான்.
இந்த பாசாங்கு தான் ஆன்மீக பயணத்துல இருக்கிற மிகப்பெரிய தடைன்னு ஓஷோ சொல்றார். இதுக்காக அவர் ஒரு தைரியமான, சிலருக்கு அதிர்ச்சிகரமான ஒரு ஆலோசனைய தர்றார்.
என்னது?
எது உங்க உள்ளிருந்து உண்மையா வருதோ அதை அப்படியே வாழுங்க. அதுதான் உண்மையான தவம்.
ஆமா, அதுக்கு அவர் சொல்ற உதாரணம் கேட்கவே அதிர்ச்சியா இருக்கும். அவரோட ஆசிரியர் இறந்து போனப்போ நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றார்.
அந்த துக்கமான சூழல்ல எல்லாரும் அழுதுட்டு இருக்கும்போது இறந்தவரோட மனைவி ஐயோ என் போலேநாத் அப்படின்னு அழுததை கேட்டதும் ஓஷோவால சிரிப்பை அடக்கவே முடியலையாம்.
ஆமா, ஏன்னா மாணவர்கள் எல்லாரும் கிண்டலுக்காக அந்த ஆசிரியரை போலேநாத், அதாவது போலா, அப்பாவி அப்படின்னு தான் கூப்பிடுவாங்களாம்.
அது அந்த நேரத்துல ஞாபகம் வந்துடுச்சு.
ஆமா, அந்த துக்கமான நேரத்துல சிரிச்சது தப்புன்னு சமூகம் அவரை பார்த்து முறைச்சாலும் அந்த கணத்துல அதுதான் என் உண்மையான உணர்வு. ஒரு போலி கண்ணீரை விட அந்த உண்மையான சிரிப்பு மேலானதுன்னு ஓஷோ சொல்றார்.
வாவ், வாழ்க்கையை இவ்வளவு நேர்மையா?
ஆமா, ஒவ்வொரு கணமும் நம்ம உணர்வுகளுக்கு உண்மையா வாழ்றதுதான் உண்மையான தவம். வெயில்ல நிக்கிறதோ பட்னி கிடக்கிறதோ இல்ல.
சரி, பாசாங்குகளை விட்டுட்டு மனசு சொல்றபடி நேர்மையா இருக்கணும்னு ஓஷோ சொல்றது புரியுது. ஆனா இத நடைமுறைப்படுத்தும் போது ஒரு பெரிய குழப்பம் வருமே.
என்ன குழப்பம்?
என் மனசு ஒரு நாள் உலக வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க சொல்லும், இன்னொரு நாள் துறவரம் போக சொல்லும். அப்போ நான் என்ன செய்யறது? எதை தேர்ந்தெடுக்கிறது? இது பெரிய போராட்டமா இருக்குமே.
கரெக்ட். இந்த குழப்பத்தை ஓஷோ ரெண்டு விதமா பிரிக்கிறாரு. ஒன்னு தீர்மானமின்மை, அதாவது இன்டெசிஷன்.
இன்டெசிஷன்.
இது நீங்க சொல்ற மாதிரி ஒரு குழப்பமான துன்பமான நிலை. மனசு ரெண்டா பிரிஞ்சு போராடும். உதாரணத்துக்கு ரொம்ப அழகான ஆனா ஏழை பெண்ண கல்யாணம் பண்ணிக்கிறதா, இல்ல அழகு இல்லாத ஆனா பணக்கார பெண்ண கல்யாணம் பண்ணிக்கிறதான்னு ஒருத்தன் குழம்புறான்னு வைங்க.
சொல்லுங்க.
இங்க மனசுக்கு ரெண்டுமே வேணும், ஆனா ஒன்னதான் தேர்ந்தெடுக்க முடியும். இதுதான் மனசோட நரகம்.
அப்போ ரெண்டாவது நிலை என்ன? அது எப்படி இதுல இருந்து வித்தியாசப்படுது?
ரெண்டாவது நிலை தேர்ந்தெடுப்பின்மை, அதாவது சாய்ஸ்லெஸ்னஸ். இது குழப்பமான நிலை இல்ல, இது ஒரு மிக உயர்ந்த விழிப்பு நிலை.
விழிப்பு நிலையா?
ஆமா, இந்த நிலையில நீங்க எதையும் தேர்ந்தெடுக்க முயற்சி பண்றதில்ல. எது நடக்குதோ அதை ஒரு சாட்சியா இருந்து கவனிக்கிறீங்க.
உதாரணமா?
உங்க கால்கள் சந்தையை விட்டு காட்டு பக்கம் நடக்க ஆரம்பிச்சா, நான் காட்டை தேர்ந்தெடுக்கிறேன்னு நீங்க முடிவு பண்ணல. அது இயல்பா நடக்குது. அத நீங்க வெறும் சாட்சியா, ஒரு பார்வையாளராக இருந்து கவனிக்கிறீங்க. அதுல உங்க தலையீடு எதுவுமே இல்ல.
இது கேட்க கொஞ்சம் குழப்பமா இருக்கு. அப்போ நம்ம வாழ்க்கைக்கு நம்ம பொறுப்பு இல்லையா? எல்லாம் தானா நடக்கும்னா அப்புறம் முயற்சிக்கு என்ன மதிப்பு? இது ஒரு விதமான சோம்பேறித்தனம் இல்லையா?
இல்லவே இல்ல. இது சோம்பேறித்தனம் இல்ல, இது சரணாகதி. அஷ்டவக்ர மகாகீதையோட சாரமே இதுதான்.
என்ன அது?
தேர்ந்தெடுப்பது என்பதுதான் சம்சாரம், அதாவது உலக வாழ்க்கை. ஏன்னா நான் இதை தேர்ந்தெடுக்கிறேன் அப்படிங்கிற இடத்துல அகங்காரம் இருக்கு.
ஓ, நான்கிற அகங்காரம்.
அதுதான் துறவரம். நீங்க காட்டுல இருந்தாலும் சரி, சந்தையில இருந்தாலும் சரி, தேர்வற்ற நிலையில அகங்காரம் கரையுது. பிரபஞ்சத்தோட சக்தி உங்க வழியா செயல்பட ஆரம்பிக்குது.
அதுக்கு நாம அனுமதிக்கிறோம்.
சரியா சொன்னீங்க. அதுக்கு நீங்க உங்களை அனுமதிக்கிறீங்க. இது முயற்சிக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலை.
ஓகே.
அப்போ இந்த உரையாடலை கேட்டுட்டு ஒரு சீடர் என் சந்தேகங்கள் எல்லாம் தீர்ந்துடுச்சு, நான் விடுதலை அடைஞ்சிட்டேன் அப்படின்னு உணர்றார். இதுதானே இலக்கு. அவர் சரியான இடத்துக்கு வந்துட்டான்னு அர்த்தமா?
அங்கதான் ஓஷோ ஒரு அழகான எச்சரிக்கை மணி அடிக்கிறார்.
அப்படியா?
அந்த சீடர் அடைஞ்ச அந்த உணர்வு, அந்த ஞானத்தோட முதல் கீற்று ரொம்ப ரொம்ப மென்மையானது. இப்பதான் மொட்டு விரிஞ்சு பூ மலர ஆரம்பிக்குது. அந்த நேரத்துல நான் அடைந்து விட்டேன் அப்படின்னு அகங்காரம் போய் அந்த பூவை இறுக்கமா பிடிச்சா என்னாகும்?
நசுங்கிடும்.
அதேதான், அந்த மென்மையான மலர் நசுங்கிடும். ஞானம்ங்கிறது ஒரு சாதனை இல்ல, அது ஒரு பரிசு, ஒரு அருள்.
நாம சம்பாதிச்சதில்ல, நமக்கு கொடுக்கப்பட்டது.
ஆமா, அத நன்றி உணர்வோட ஏத்துக்கணும். எனக்கு கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்றதுல ஒரு பெரிய ஆபத்து இருக்கு. அங்க நான் திரும்பவும் வலுப்பெறுது. ஆனா ஞானத்தோட பாதையே நான் கரைஞ்சி இல்லாம போறதுதான்.
அப்போ அந்த நான் அடைந்து விட்டேங்கிற உணர்வு வந்தா அதுவே ஒரு தடையா மாறிடும்னு சொல்றீங்க. அந்த உணர்வு வந்தா என்ன செய்யணும்?
அத ஒரு சாதனையா பார்க்காம ஒரு ஆசீர்வாதமா பார்க்கணும். ஓஷோ சொல்றார், துமாரா பாத்திர ஜித்னா சூன்ய ஹோனே லகேகா, அகங்கார் சே உத்னா ஹி பரமாத்மா பர்னே லகேகா.
அதோட அர்த்தம்?
அதாவது உங்களோட பாத்திரம் அகங்காரத்திலிருந்து எந்த அளவுக்கு காலியாகுதோ அந்த அளவுக்கு இறைவன் அதை நிரப்புவான். அதனால இந்த முதல் அனுபவம்ங்கிறது ஒரு முடிவில்ல, ஆமா, ஓஷோ சொல்ற மாதிரி யதோ அபிஸ்ரீ கணேஷாய நம.
அது ஒரு ஆரம்பம்.
இது இப்பதான் ஆரம்பம். பிள்ளையார் சுழி தான் போட்டிருக்கோம். பயணம் இன்னும் நிறைய இருக்கு.
ஆக இந்த முழு உரையாடலையும் தொகுத்து பார்த்தா நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே வர்றோம். முழுமையான சுதந்திரம்ங்கிறது பொறுப்பில்லாம இருக்கிறதில்ல.
இல்லவே இல்ல.
அது அன்பிலிருந்தும் ஒருமை உணர்விலிருந்தும் பிறக்கிற மிக உயர்ந்த ஒழுக்கத்துக்கும் பொறுப்புக்குமான வாசல். அது வெளியிலிருந்து வர்ற விதிகளால கட்டுப்படுத்தப்படுறதில்ல, உள்ளுக்குள்ள இருக்கிற ஒளியால வழி நடத்தப்படுது.
சுருக்கமா சொன்னா, நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் பாசாங்கங்களை கைவிட்டு உள்ளிருந்து வர்றதை நேர்மையா வெளிப்படுத்துறதும், வாழ்க்கையோட நிகழ்வுகளை தேர்ந்தெடுக்காம அதுல போராடாம ஒரு சாட்சியா இருந்து கவனிக்கிறதும் தான்.
அப்போ எல்லாம் தானா நடக்கும்.
அந்த சாட்சி நிலையில ஒழுக்கமும் பொறுப்பும் அன்பும் நீங்க முயற்சி செய்யாமலேயே தானாகவே மலரும்.
ரொம்ப ஆழமான கருத்து. இப்போ உங்களுக்காக ஒரு சிந்தனை. உங்க வாழ்க்கையில நீங்க தினமும் செய்யற கடமைகள்ல எதெல்லாம் உங்களுக்கு பெரிய சுமைகளா தெரியுது? அது ஆபீஸ் வேலையா இருக்கலாம், குடும்ப பொறுப்புகளா இருக்கலாம். அந்த செயல்களை மாத்தாம அதுக்கு பின்னாட இருக்கிற உங்க மனநிலைய, உங்க அகநிலைய மட்டும் மாத்துறது மூலியமா அதை எப்படி அன்போட ஒரு இயல்பான வெளிப்பாடா மாத்த முடியும்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன்.